Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பட திரை விமர்சனம் பார்க்க போறோம்னா மதராசி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்தாங்கன்னா சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த், புஜ்ஜு மேனன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நடிகர் பட்டாளங்களே இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா AR.முருகதாஸ் ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த படத்தை ரொம்ப வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. எதிர்பார்த்த மக்கள் மதராசி படம் பார்க்கும்போது பூர்த்தி ஆச்சா இல்லையா அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனோட கேரக்டர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப மெயின் டிஸ்டர்பன்ஸாகவே இருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு விபத்தில் வந்து கரண்ட் பவர் இதுவாயிட்டு இறந்துருவாங்க. அவங்க குடும்பமே, அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமே வந்து ஃபயர் ஆகிடும். அதை நேரில் இருந்து பார்த்தவர் கொஞ்சம் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகிடுவார். அதிர்ச்சி ஆனதுலேருந்து அப்போ இருந்து பார்த்தோம் அப்படின்னா யார் ஒரு விபத்தானாலுமே வந்து பார்த்தோம்னா அவங்க போயிட்டு அப்பா அம்மா அக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து காப்பாற்றுவார். ஏன்னா அவருடைய மெயின் செட்டில் வந்து அது வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதான் கொஞ்சம் மென்டல் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம், லைட்டாக டிசப்பாயிண்டடாக இருப்பாப்புல. அதுக்கப்புறம் வந்து ஒரு லவ் வரும். அதுக்கப்புறம் அந்த காதலில் வந்து அவருக்கும் அந்த காதலிக்கும் சண்டை வந்துட்டோன்னே நான் போயிட்டு சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாரு ஒரு மூணு நாலு வாட்டி. அந்த முயற்சியும் வந்து வீணாக போயிடுது. அந்த முயற்சி வீணாக போயிட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள துப்பாக்கி கலாச்சாரம் வந்து ஒன்று வருது. அந்த தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் வரும்போது என்ஐஏ அவங்க வந்து இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை எப்படியாவது வந்து தடுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா மத சண்டை ஜாதி சண்டையெல்லாம் எதுவுமே இல்லை, இந்த துப்பாக்கி கலாச்சாரம் வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ஐஏ டீம் அவங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா தடுக்கிறாங்க. அந்த என்ஐஏ டீமுக்குள்ளே திடீர்னு வந்து இவர் எப்படி என்ட்ரி ஆகுறாரு சிவகார்த்திகேயன் அப்படின்னா இந்த மொத்த கதை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை சிவகார்த்திகேயன் ஒழிச்சாரா இல்லையா, என்ஐஏ அவரை வச்சு தான் வந்து ஸ்டார்டிங் வந்து பிளான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீ வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வாண்டடாக இவராக போயிட்டு நான் இதை பண்ணிடுறேன், கரெக்டாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இதுதான் மொத்த கதை அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி சிவகார்த்திகேயனுக்கு சப்போர்ட்டட் கேரக்டர்லாம் பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா மொத்தமாக வந்து ஹீரோயினே வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட்டட் கேரக்டராக இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு சில படத்தெல்லாம் வந்து பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனுக்கு வந்து யோகி பாபு வருவார் அப்படின்னா சூரி வருவாப்புல அப்படின்னா வேற யாராவது ஒரு காமெடி ஆட்கள் வருவாங்க. இந்த படத்தில் அது மாதிரி யாருமே இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் மதராசி AR.முருகதாஸ் டைரக்ஷன் அப்படின்னும் போது வந்து பார்த்தோம்னா நம்ம அவருடைய படம் நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா முதல் படம் தீனாவில இருந்து அதுக்கப்புறம் ரமணா, அதுக்கப்புறம் கத்தி அப்படின்ற படங்கள்லாம் பார்த்துருக்கோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அந்த கதைக்களம் தான் வந்து ரொம்பவும் வந்து அருமையாக வந்து கொடுத்துருப்பாரு. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் அந்த கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும், இல்லை அந்த இன்டர்வல் பிளாக் வரைக்குமே எப்படி கதையை வந்து நிறுத்துவார், அந்த இன்டர்வல் பிளாக் மேலே எப்படி வந்து கதையை நகர்த்துவார். ஏன்னா தீனாவிலையும் சரி, ரமணாவிலையும் சரி, கத்திலையும் சரி, துப்பாக்கிலையும் சரி, அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரோல் பிளாக் வரைக்குமே நீங்கள் பார்த்தோம்னா அது வந்து ஒரு பேட்டர்னாக இருக்கும். இன்ட்ரோல் பிளாக்குக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா வேறு பேட்டர்னாக இருக்கும். இந்த படம் எப்படி பார்த்தாலுமே மொத்தமாக எல்லாமே ஒரே பேட்டர்னாக தான் இருக்குது. கொஞ்சம் எங்கேயோ கதையை மிஸ் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டோம் பார்த்துட்டு வந்த ஆடியன்ஸ் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் பார்த்த ஆடியன்ஸ் வந்து ப்ளஸ்ஸும் சொல்லியிருக்காங்க, மைனஸும் சொல்லியிருக்காங்க, அதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டிசப்பாயிண்டடாக தான் வந்து வெளியே வராங்க. இல்லை AR.முருகதாஸ் வந்து கொஞ்சம் ஏமாற்றிட்டார் அப்படின்ற மாதிரி தான். ஒரு சில மக்கள் வந்து இல்லை ப்ரோ நல்லா தான் இருக்குது, இவங்க வந்து சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு சில மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதே போல் மியூசிக் பற்றி கேட்டிருந்தோம். மியூசிக் வந்து நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி படம் மாதிரிலாம் வந்து அனிருத் இல்லை, ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. மற்றபடி ஓகே தான் ப்ரோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இந்த படத்தை பற்றி மக்கள் சொன்ன கருத்துக்கள். ஆனால் இந்த படத்தை எப்படி போயிட்டு பார்க்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆக்ஷன் படம் எனக்கு வந்து வேணும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படம், எனக்கு கதை முக்கியம் இல்லை, எனக்கு வந்து ஆக்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் போய் பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து சிவகார்த்திகேயன் காம்போவும் AR.முருகதாஸ் காம்போவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னா நீங்களும் போயிட்டு ரிஸ்க் எடுத்து அந்த படத்தை பார்க்கலாம். மற்றபடி எனக்கு வந்து இந்த கத்தி இந்த துப்பாக்கி சவுண்டு ரொம்ப இறைச்சல் அப்படின்றவங்க மட்டும் கொஞ்சம் யோசித்து வந்து போனோம். ஆக மொத்தம் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ம பாதி மக்கள் நல்லா இருக்குன்றாங்க, பாதி மக்கள் சுமாருன்றாங்க. ஒரு சில வெகுஜனங்கள் எதிர்பார்த்து வந்தோம் கொஞ்சம் வந்து ஏமாற்றம் தான் அப்படின்றாங்க. இருந்தாலும் மதராசி நீங்கள் பார்த்துட்டு உங்கள் உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.